ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம எப்படி வாட்ஸ்அப் பீட்டாவை அஃபிஷியலாக இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம வாட்ஸ்அப் பீட்டாவை இன்ஸ்டால் பண்ணலாமா வேணாமா, வாட்ஸ்அப் பீட்டா இன்ஸ்டால் பண்ணுறதுனால வர குறைகள் நிறைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டெக் டிப் சேனலுக்கு நீங்கள் இன்னும் Subscribe பண்ணலனா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் Subscribe button அழுத்தி Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது மாதிரி பல டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து தமிழில் காத்துட்ருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். வாட்ஸ்அப் பீட்டா பொறுத்தவரை முழுக்க முழுக்க ஆப் டெஸ்டர்ஸ்க்கு ரிலீஸ் பண்ணுற வெர்ஷன் தாங்க வாட்ஸ்அப் பீட்டா. எதுக்கு டெஸ்டர்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா பீட்டானா பக்ஸ் நிறையாவே இருக்கும். ஸோ வாட்ஸ்அப் பீட்டா வெர்ஷனை ஆப் டெஸ்டர்ஸ் அவங்களோட ஃபோனில் இல்லாட்டி ஆண்ட்ராய்டு எமுலேட்டரில் வந்து இன்ஸ்டால் பண்ணி செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணுறப்ப வர கிராஷஸ் அண்ட் பக்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க வாட்ஸ்அப்புக்கு ஃபீட்பேக்காக சென்ட் பண்ணுவாங்க. இதை டெஸ்டர்ஸ் மட்டும் தான் இன்ஸ்டால் பண்ணணும்னு இல்லைங்க, யாருனாலும் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணலாம். எப்படி வாட்ஸ்அப் பீட்டாவை அஃபிஷியலாக இன்ஸ்டால் பண்ணுறதுன்ட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரி, இப்போ நம்ம வாட்ஸ்அப் பீட்டானா என்ன, அதை யாருக்காக ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டோம். இதில் என்ன நிறைகள் என்ன குறைகள் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். வாட்ஸ்அப்பை பொறுத்த வரைக்கும் ப்ளே ஸ்டோரில் வாட்ஸ்அப் பீட்டான்னு ஒரு வெர்ஷன் இருக்குது, வாட்ஸ்அப் ஸ்டேபிள்னு ஒரு வெர்ஷன் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெஸ்டராக ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பீட்டா வந்து கிடைக்கும். இதுவே நீங்கள் நார்மல் யூஸராக இருந்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் இருந்து வாட்ஸ்அப் ஸ்டேபிள் தான் டவுன்லோட் ஆகும். வாட்ஸ்அப் பீட்டா பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் வாட்ஸ்அப் டீம் ஒரு நியூ ஃபீச்சர் எனேபிள் பண்ணுறாங்களோ அதோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் ஸ்டேபிளில் வரதுக்கு முன்னாடி வந்துடும். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பீட்டா வந்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா எப்போல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு புது நியூ ஃபீச்சர் வந்து எனேபிள் பண்ணுறாங்களோ அதோட ஃபீச்சரை எல்லாருக்கும் முன்னாடியும் உங்களால் யூஸ் பண்ண முடியும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வாட்ஸ்அப்பில் இப்போ வீடியோ காலிங் ஃபீச்சர் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. இந்த நியூ ஃபீச்சர் வாட்ஸ்அப் பீட்டாவில் மட்டும்தான் கிடைக்கும், வாட்ஸ்அப் ஸ்டேபிளில் கிடைக்காது. இந்த வீடியோ காலிங் ஃபீச்சர்ஸில் இருக்கிற பக்ஸ் எல்லாத்தையும் வாட்ஸ்அப் டீம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் ப்ளே ஸ்டோரில் நார்மல் யூஸருக்கு நியூ அப்டேட் கிடைக்கும். ஆனால் பீட்டா வெர்ஷனை பொறுத்த வரைக்கும் நிறையா பக்ஸ் இருக்கும். எப்போல்லாம் வாட்ஸ்அப் டீம் பக் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் உங்களோட வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ண சொல்லி ப்ளே ஸ்டோரில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை வரலாம், இல்லாட்டி ஒரு நாளைக்கு பல தடவை கூட வரலாம். அது வாட்ஸ்அப் டீம் ஃபிக்ஸ் பண்ணுற பக்ஸை பொறுத்து தான் இருக்குது. நான் பர்சனலாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நீங்கள் ஒரு டெஸ்டராக இருந்தீங்க இல்லாட்டி எனக்கு வாட்ஸ்அப்போட நியூ ஃபீச்சர் எல்லாமே எல்லாருக்கும் முன்னாடியே தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மட்டும் வாட்ஸ்அப் பீட்டா வந்து இன்ஸ்டால் பண்ணுங்கள். நீங்கள் சும்மா வாட்ஸ்அப் பீட்டா வந்து இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் அடிக்கடிக்கு ஒர்க் ஆகாமல் கிராஷ் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சும்மாவே வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணுற சூழ்நிலை ஏற்படும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வாட்ஸ்அப் பீட்டானா என்ன, அதில் இருக்கிற குறைகள் நிறைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூட அஃபிஷியலான முறையில் ஷேர் பண்ணுங்கள். டெக் டிப்ஸ்க்கு நீங்கள் இன்னும் Subscribe பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டன் அழுத்தி Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டெக் டிப்ஸில் எப்போல்லாம் ஒரு புது வீடியோ போடுறோமோ அதோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.